சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. காலையில் ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு சென்ற அதிமுகவின் தென் மாவட்ட செயலாளர்கள் பதிரெண்டு எம்எல்ஏக்கள் அதிமுகவை மீட்டெடுப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் பற்றியும் ஆலோசனை நடைபெற்றுள்ளது. விரைவில் அதிமுக ஒன்றிணையும் என்பதை எங்களால் நம்ப முடியவில்லை. களத்தில் இறங்குங்கள். பாஜகவுடன் கூட்டணியா? அதிமுகவின் நிலைமை என்னவாக இருக்கிறது? தொண்டர்களுக்கு பதிலை கண்டிப்பாக கூறிவிட வேண்டும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை தென் மாவட்ட நிர்வாகிகள் அழுத்தம் திருத்தமாக ஓபிஎஸ் அவர்களிடம் தெரிவித்துவிட்ட நிலையில் ஆலோசனை ஒன்றையும் வழங்கியுள்ளார்கள். மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு ஒன்றை நடத்தி அதிமுகவின் தொண்டர்கள், நிர்வாகிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம், வராமல் இருக்கலாம், ஆனால் தொண்டர்கள் கண்டிப்பாக வருவார்கள், எனது ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் நாங்கள் கொடுக்கிறோம் என்று எம்எல்ஏக்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக எதிர்க்கக்கூடிய செயல்பாடாகவும் பாஜகவிற்கு எடப்பாடி டம்மி பீஸாக ஓபிஎஸ் அவர்கள்தான் செல்வாக்காக இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பதையும் கூறியிருக்கிறார்கள். அதுவும் வருகின்ற இரண்டு மாதத்திற்குள்ளாகவே நடைபெற வேண்டும். அதற்கான திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டும். மதுரையில் மிகப்பெரிய மாநாடை நடத்தி அதிமுக ஓபிஎஸ் அவர்களது கட்டுப்பாட்டில்தான் தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள்தான் அதிமுகவின் சிறந்த செயல்பாட்டு வீரராக இருக்கிறார் என்பதை உணரக்கூடிய வகையில் இந்த மாநாடு அமைய வேண்டும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறியுள்ளனர். சரி, இந்த மாநாடு நடைபெற்றால் என்ன நடக்கும் அடுத்ததாக என்று பார்க்கும் பொழுது அதிமுகவில் பெரும்பான்மையான முன்னாள் அமைச்சர்கள் தற்பொழுது எடப்பாடிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். உத உதாரணத்திற்கு செங்கோட்டையனாக இருக்கட்டும், வேலுமணி மற்றும் தங்கமணி இவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய காரணத்தினால் மாநாட்டில் நிச்சயம் கலந்து கொள்வார்கள் அல்லது தனது ஆதரவாளர்களையாவது அந்த மாநாட்டிற்கு கொண்டு செல்வார்கள் என்ற தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாவதாக, பாஜக அதிமுக கூட்டணி உறுதிப்படுத்துவதற்கு ஓபிஎஸ் அவர்களை மையப்படுத்தி தான் பேச்சுவார்த்தையும் நடத்தப்படும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவே அமையும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள்தான் கடந்த முறையெல்லாம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். எடப்பாடி வந்ததிலிருந்து எட்டு தோல்விகளை தான் தழுவியுள்ளார். இனியும் அவர் பின்னால் நின்றால் இருக்கின்ற எம்எல்ஏ பதவியும் பறிபோகும் என்று பதினெண்டு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அவர்களிடம் கூறியுள்ளது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.